தேர்தலில் வெல்வது இல்லை எங்கள் கனவு, மக்களின் மனதை வெல்வதும் சிந்தனையை வெல்வதும் தான் எங்கள் கனவு. நாம் தமிழர் கட்சி சீமான் பேச்சு. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் சகோதரி திருமண விழாவில் பங்கேற்ற நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மணமக்களை வாழ்த்தி பேசுகையில், என்னுடைய நம்பிக்கைக்குரிய தளபதி காளியம்மாள் தங்கையின் திருமணம் என்னுடைய தங்கையின் திருமணமாகும். முதல் முதலாக நாகப்பட்டினத்தில் வேளாண்குடி மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்காக மணியரசன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் என்னுடைய தங்கை காளியம்மாள் பங்கேற்று பேசினார்கள். அவர் பேசிய பேச்சை கேட்டு நான் அவரிடத்தில் பேசினேன். மீனவர் சொந்தங்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக அவர்களின் பாதுகாப்பான எதிர்கால நல்வாழ்க்கைக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இயக்கிக் கொண்டிருந்தவர் அவர். அப்போது மீனவ சொந்தங்களின் இன்னல்களை நானும் அறிவேன். காளியம்மாளும் அதை எடுத்து பேசிக்கொண்டே இருந்தார். நீ பேச வேண்டிய இடம் இந்திய பாராளுமன்றம் என கூறி வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் நிறுத்தி இருந்தேன். வடசென்னைக்கு தொடர்பு இல்லை என்றாலும் பெருவாரியான வாக்குகளை மக்கள் அளித்திருந்தார்கள். நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் பேசுகிறோமோ இல்லையோ, மக்கள் மன்றத்தில் எங்கள் கருத்துக்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். தேர்தலில் வெல்லுவது இல்லை எங்கள் கனவு, மக்களின் மனதை வெல்வதும் சிந்தனையை வெல்வதும் தான் எங்கள் கனவு. நாம் தமிழர் கட்சியில் சீமானை பார்த்து பயப்படுகிறார்களோ இல்லையோ, காளியம்மாளை பார்த்து பயப்படுகிறார்கள். மேதகு பிரபாகரன் காட்டிய வழியில் அவர் விட்டு சென்ற பணியை அவர் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலாக இன்று முடிக்க வேண்டும் என பேராவலில் அவருடைய பிள்ளைகள் நாங்கள் களத்தில் பாய்கின்றோம். என் தோளுக்கு துணையாக, என் படைக்கு வலிமை மிக்க தளபதியாக என்னுடைய சகோதரி காளியம்மாள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். தேர்தலுக்கு பிறகு இவ்வளவு சொந்தங்களை கூட்டத்தை பார்ப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. இன்றைய பெரும் கடமையும் பொறுப்பும் உங்களது பிள்ளைகளால் எங்களது தோள்களில் மீது சுமத்தப்பட்டுள்ளது. உயர்ந்த லட்சிய நோக்கம் உள்ளது. அதனை அடைய பொருளாதார வலிமையோ ஊடக வலிமையோ இல்லை. உழைப்பை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றார்.
காளியம்மாளை பார்த்து காளியம்மாளா என்று அவ்வளவு பேரன்பு கொண்டு நாங்கள் என் தங்கையை நேசிக்கிறோம். இந்த உலகம் முழுமைக்கும் இருக்கிற தமிழ் குடிமக்கள் என்னிடத்தில் பேசும்போது தங்கச்சி காளியம்மா நல்லா இருக்காங்களா என்று தான் கேட்பார். நான் அவ என்ன தானே நீங்க அவள்கிட்டே கேட்டுக்கிறீங்க என்று தான் நான் சொல்லுவேன். அது அந்த அளவிற்கு நாங்கள் உள்ளன்போடு உறவில் நெருக்கமாக இருக்கிற அண்ணன் தங்கைகள் நாங்கள். இங்கே எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிறோம்னா நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே ரத்தம், தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்கள். அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூக விடுதலைக்கு போராட வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டவன் என்னுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவர் காட்டிய வழியில் அவர் விட்டு சென்ற பணியை, அவருடைய ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலாக வென்று முடிக்க வேண்டும் என்கிற பேராவலில் அவனுடைய பிள்ளைகள் நாங்கள் களத்திலே பாய்கிறோம். என் தோளுக்கு துணையாக, என் படைக்கு வலிமை மிக்க தளபதியாக என்னுடைய தங்கை என்னோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என் அன்பும் நன்றியும். எங்களுக்கு வந்து நீண்ட பயணம். நான் வந்து சென்னையிலிருந்தே கொஞ்சம் தூரத்தில் போய் ஆர்வமாக இருந்த ஒரு மகன் நான். யார் திருமணத்துக்கு போனாலும் இதுக்கெல்லாமா நீங்க போய்கிட்டு இருக்கீங்க என்று சொல்ற என்னுடைய மனைவி கயல்விழி காளிமுத்து காளியம்மாள் அப்ப போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, என்ன எந்த மறுப்பும் சொல்லலை. நான் ஒரே இது வருத்தப்பட்டேன், எனக்கு வாட்ஸ்அப்பில் நீ போட்டிருந்தாலே போதும், திருமணம் சொன்னாலே வந்து போய் இதுக்காக நாகப்பட்டினத்துலேருந்து வந்து எனக்கு பத்திரிக்கை வைக்க வந்தியான்னு திட்டிவிட்டேன் நான். எனக்கு அது தேவையில்லை. அது ரெண்டாவது என்ன பண்ண, என் தங்கச்சி திருமணத்துக்கு நான் வராமல் இருந்தால் யார் வரப்போறா, அது ஒன்றும் இல்லை. அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான், எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். அது ஒரு நிறைவாக இருக்குது. இத்தனை சொந்தங்களை ஒரு சேர பார்க்குற வாய்ப்பை நான் பெற்றிருக்கேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம், தேர்தலுக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசுகிறேன். உலகின் மூத்த குடி தமிழ் குடி. நான்கு இன மக்கள் தான், நான்கு பிரிவு தான் நம்ம. முதலில் குறவர், பிறகு கோன், அது ஆயர், அதுக்கப்புறம் பள்ளர், அதுக்கப்புறம் பரதவர். பரதவர் என்றால் பரந்து விரிந்த கடற்பரப்பில் அந்த அந்த ப பரப்பில் வாழ்வதாலே நம்ம பரதவர். குடிப்பெயர் வந்து பரதவர், காரண பெயர் மீனவர். ஏன்னா நம்ம மீன் பிடிக்கிறதுனால மீனவர். அது காரண பெயர் தான், குடிப்பெயர் இல்லை. குடிப்பெயர் பரதவர் தான் நாம். இந்த நான்கு குடிகளிலிருந்து தான் உலகம் தலை துவங்கியிருக்கு. இத்தனை கோடி மக்களும் அதிலிருந்து வந்தவர்கள் தான். இதை நான் பேசினா நீங்க சந்தேகிக்கலாம். என்னுடைய தமிழ் பேராசிரியர் வரலாற்று பேரறிஞர் தொ பரமசிவம் அவர்கள், நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், அவர்களெல்லாம் பேசி அவர்களை விட நாங்கள் பெரிய அறிஞர்கள் அல்ல. அவர்களெல்லாம் அவர்கள் பேச்சுக்களை எல்லாம் கேட்டீர்கள் என்றால் தெரியும், இதுதான் வரலாற்று பெரு உண்மை. அப்ப இந்த இன்றைக்கு பெரும் கடமையும் பொறுப்பும் உங்கள் பிள்ளைகள் எங்கள் தோள்களின் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு உயர்ந்த லட்சிய நோக்கம் இருக்கிறது. ஆனால் அதை அடைவதற்கு எங்கள்கிட்ட பொருளாதார வலிமையோ ஊடக வலிமையோ இல்லை, உழைப்பை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம். அதிலே என்னுடைய தங்கை காளியம்மாள் அவர்கள் இந்த அண்ணனுக்கு துணையாக ஒரு அருமை தளபதியாக இருந்து களத்திலே அயராது உழைத்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தம்பி தங்கைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இந்த தேர்தலில் நாம் பெற்றிருக்கிற இந்த உயரத்திற்கு உழைத்த என் உடன் பிறந்தார்கள், என் தம்பி தங்கைகள், எங்களை நன் நேசித்து வாக்கு செலுத்திய என் அரும்பு உடன் பிறந்தார்கள், என்னுடைய பெற்றோர்கள், பேரன்புமிக்க என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இங்கே மணமகள்களாக இருக்கிற என் தங்கை சுருதி, என் அன்பு மாப்பிள்ளை நவீன் ஆகியோருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். வள்ளுவ பெருமகனார் நம்முடைய எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காத இணைந்து வாழுங்கள். தமிழும் அவன் வீரமும் போல இணை பிரியாது இணைந்து நீங்கள் வாழுங்கள் என்று இந்த அன்பு பிள்ளைகள் எல்லா வளமும் நலமும் பெற்று நீண்ட நாட்கள் நிறைவுடன் வாழ நிறைந்த மனதுடன் வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.